வாங்க, இன்றைக்கி மாதுளை ஜூஸ் போட போகிறோம். அது எப்படி பண்ணுறது பார்க்கலாம். நல்லா வீட்லேயே நம்ம நல்லா போடலாம். எந்த ஜூஸரும் இல்லைனாலே பரவாயில்ல, நம்ம கிட்ட இருக்கிற மிக்சியை வச்சே பண்ணிடலாம். இப்போ தான் தேங்காய் பால் எடுத்தேன், அதனால இதுலேயே உடனே வந்து வாஷ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு இதுவும் இருக்காது ஸ்மெல்லும். மிக்சிலேயே மிக்சி கப்புலேயே கட் பண்ணிட்டா நல்லா ஈஸியாக எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து க்ரோனட் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் பிரித்து எடுத்தாச்சு. மாதுளம் பழம் இது வந்து மூணு ஸ்பூன் வந்து சுகர் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் சுகர் கம்மியாகவே தான் போடுவேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சுகர் போட்டுக்கோங்க. நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். போட்டுட்டு இது வந்து இப்போ வந்து மில்கில் எதுவும் சேர்க்க தேவையில்லை. அப்படியே வந்து நம்ம மிக்சியில் ஒரு மூணு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவு வந்து நம்ம அரைச்சிடுவோம். கொஞ்சம் நல்லாவே அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து க்ளீனாக அரைச்சி ஜூஸ் நம்ம எடுக்கிறதுக்கு வரோம். ஒரு டம்ளர் மீடியம் சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துருக்கேன். அதை அப்படியே போட்டுக்கலாம். உங்களுக்கு ஐஸ் க்யூப் போ தேவைன்னா போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு க்யூப் போடுறேன். ஐஸ் க்யூப் போடுறேன். கொஞ்சம் போட்டு அப்படியே ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் அரைச்சி எடுத்துப்போம். பாருங்க, நல்லா மில்க்கு சுகரு ஐஸ் க்யூப் எல்லாம் போட்டு நல்லா கரெக்டாக ஜூஸ் ரெடி ஆகிடுது. இதை அப்படியே ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். பாத்திரம் வச்சு ஸ்ட்ரெயினர் மாதிரி சட்டுன்னு ரெடி ஆகிடும். இது எவ்வளோக்கு அதிகமாக ரெண்டு டம்ளர் கிட்ட வரும். இது நல்லா யூஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். வெளியே நிறைய போயிட்டு கடையில் வாங்கினோன்னா ரொம்ப அதிக காசாகும். ஈஸியாக ஒரு பழம் இருந்தால் போதும், ஒரு கப்பு பால் இருந்தால் போதும். நல்லா லாஸ்ட் இருக்குது ஸ்பூன் வச்சு அழுத்தி விட்டுட்டோம்னா எல்லா ஜூஸும் வடிஞ்சிடும் அப்படியே.
நல்லா திக்காக ஜூஸியாக நல்லா மாதுளம் ஜூஸ் ரெடி ஆகிடுது பாருங்கள். சூப்பராக டேஸ்டியாக ஹெல்த்தியாக ஈஸியாக நல்லா டேஸ்டான மாதுளம் ஜூஸ் ரெடி ஆகிடுது. வீட்லேயே இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.